இந்த நிறைய பேர் கடன் என்று சொல்லி இன்னொருவருக்கு கடன் கொடுத்து விட்டு அவரிடமிருந்தும் ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறது, அவரிடம் ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறது. நாங்க இன்றைக்கு வட்டின்னு விளங்கிக்கிறோம். ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு தார நேரம் 11 லட்ச ரூபா திருப்பி கேட்டா மட்டும்தான் வட்டின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க, குல்லு கர்தின் ஜர்ர மன்ஃபஅத்தன் ஃபஹுவ ரிபா. எந்த கடனால் எல்லாம் லாபங்கள் வருதோ அத்தனையும் வட்டிண்டாங்க. நான் கொடுத்த பண கடனால வர வேண்டிய லாபம் பணமாகத்தான் வரும்ன்றது இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு அந்த கடனை பயன்படுத்துகிறேன். உதாரணம், ஒரு ஹாஜியாருக்கு 10 லட்சம் ரூபாய் கடன் கொடுத்திருக்கிறேன். அவருக்கு இந்த பாடசாலையில நல்ல ஒரு இடம் இருக்குது, எந்த பிள்ளை ஸ்கூலுக்கு சேர்க்கணும். கடன் கொடுக்கிற நேரம் சொல்றேன், நான் 10 லட்சம் ரூபாய் கடன் தாரேன், ஆனா நிபந்தனை என் பிள்ளையை இந்த ஸ்கூலுக்கு சேர்க்க நீங்க ஒரு உதவி செய்யணும். இப்ப இவர் அந்த மனிதனிடமிருந்து பணம் லாபமாக பெற இல்லை, ஆனா ஒரு சேவையை லாபமாக பெற்றிருக்கிறார். கொடுக்கிற கடனால ஒரு சேவையை லாபமாக பெற்றாலும் அதுவும் வட்டிதான். கடன் கொடுக்கிற நேரம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பேணுதலாக நடந்தாங்கண்டா, ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்தா அந்த மனிதன் கடனை திருப்பி தரும் வரைக்கும் அந்த மனிதன் வாகனத்துல கூட ஏறி பயணம் போக மாட்டான். ஹராம் இல்லை, ஏன் நிபந்தனை போட இல்ல, ஹராம் இல்ல. வாகனத்துல காண்றார், ஏத்துறாரு, ஏறி போகலாம். ஆனா பயந்தாங்க, நான் கொடுத்த கடனுக்காக இவர் என்னைய வாகனத்தை நிப்பாட்டி ஏத்துறாரோ தெரியாது, நான் கொடுத்த கடனுடைய ஒரு லாபமாக இது அமைஞ்சிருமோ தெரியாது பயந்தாங்க சஹாபாக்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே நேரம் இன்னைக்கு இன்னும் ஒரு கூட்டம் பிசினஸ் சொல்லி பணத்தை கொடுத்துட்டு ப்ராஃபிட்ன்ற பேர்ல வட்டி வாங்கிட்டு இருக்கிறான். பேர் ப்ராஃபிட், ஆனா அந்தரங்கத்துல வட்டி. வட்டிக்கு பேரை ப்ராஃபிட்னு வச்சதுனால ஹலாலாக போறது இல்லை, ப்ராஃபிட்டுக்கு வட்டின்னு பேர் வச்சதுனால ஹராமாக போறதும் இல்லை. எது வட்டி எது ப்ராஃபிட்னு விளங்கும். இன்னைக்கு ஒருவருக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்கிறாரு பிசினஸுக்கு, சொல்றாரு நீங்க பிசினஸ் பண்ணுங்க, எனக்கு மாசம் மாசம் 50,000 தாங்க, மாசம் மாசம் 50,000 தாங்க. தெளிவான வட்டி, தெளிவான வட்டி. இதுக்கும் கன்வென்ஷனல் பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட்க்கு போடுற வட்டியிலும் எந்த வித்தியாசமும் இல்லை. நான் ஒருவனுக்கு பிசினஸுக்கு பணம் கொடுக்கிறேன்டா, 10 லட்சம் கொடுத்தா சொல்லணும், வார ப்ராஃபிட்ல இத்தனை வீதம் எனக்கு, இத்தனை வீதம் உங்களுக்கு. இதுதான் முஷாரக்கா, முதாரபா. முஷாரக்கா இருக்குது, முதாரபா இருக்குது. நீங்க முஷாரக்கால கொடுக்குறீங்களா முதாரபால கொடுக்குறீங்க? நாங்க முதாரபாவை பேசுவோமே. 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிற ஒருவருக்கு பிசினஸ் செய்ய, அவர் பிசினஸ் செய்யறாரு, அக்ரிமெண்ட் இருக்கணும், வார ப்ராஃபிட்ல 50% உங்களுக்கு, 50% எனக்கு, அல்லது 25% எனக்கு, 75% உங்களுக்கு. ப்ராஃபிட்ல வீதாசாரம், கேபிட்டல் இருந்து வீதாசாரம் முடிவு செய்யப்பட்டா வட்டி, ப்ராஃபிட்ல இருந்து வீதாசாரம் முடிவு செய்யப்பட்டா இதுதான் இஸ்லாம் ஆகுமாக்கும் முதாரபா. 10 லட்சத்துக்கு பிசினஸ் பண்றாரு, இந்த மாசம் 1 லட்சம் ரூபாய் ப்ராஃபிட் வந்திருக்குது, ஹாஃப் ஹாஃப்னு முடிவு செய்யப்பட்டிருக்கு, எனக்கு 50 அவருக்கு 50. இந்த மாசம் 50,000 வந்திருக்குது, எனக்கு 25 அவருக்கு 25. இந்த மாசம் கேபிட்டல் லாஸ் 10 லட்சத்துல 9 லட்சம் தான் வந்து கேபிட்டல் 1 லட்சம் லாஸ், 1 லட்சம் லாஸ்ட்டை ஏற்றுக்கொள்வோம். ஏன் 1 லட்சம் லாஸ்? அவருடைய உழைப்பு லாஸ்ட். ஆனா பிசினஸுக்கு பணம் கொடுக்கிறன்ற பேர்ல மாதம் மாதம் ஒரு தொகையை ப்ராஃபிட்ன்ற பேர்ல எடுக்கிறோம், வட்டி. இன்னும் சிலவங்க பிசினஸுக்கு தான் கொடுத்த, அவர் உண்மையிலேயே பிசினஸ்ல லொஸ்ட் ஆனதுக்கு பிறகு அந்த சல்லியை தந்துத்தான் ஆகணும்னு பிடிச்சு நிற்கிறது. அந்த பணத்தை திரும்ப எடுக்கிறது இவருக்கு ஹலால் இல்லை. ஏன் லாப நஷ்டத்தை எதிர்பார்த்து கொடுத்தாரு, உண்மையிலே பிசினஸ் பண்ணி அவர் லொஸ்ட் ஆயிட்டாரு, பணத்தை தாண்டி கேட்டு பிடிக்கலாம், லொஸ்ட ஏற்றுக்கொள்ள இவர். உண்மையிலே அவர் அந்த 10 லட்சத்தை தூக்கிட்டு ஓடிட்டாரு அல்லது ஏமாத்திட்டாரு, பிசினஸ் செய்யல, லொஸ்ட் ஆகல, இப்ப சட்டம் வேற. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இதே நேரம் இன்று பேங்குடைய தொடர்புகள்ல நாங்க நிறைய பேர் இருக்கோம், வியாபாரிகள், நிறைய வியாபாரிகள் பேங்க்ல ஓடி போட்டிருக்கிறாங்க. ஓடி ஹலாலாகுமா? ஓடிக்கு செக் பாஸ் ஆகுது. இன்னும் நிறைய பேர் தன்னுடைய வாகனத்தை லீஸ் பண்ணிக்கிறார் கன்வென்ஷனல் பேங்க்ல போய், தன்னுடைய வாகனத்தை இன்சூரன்ஸ் பண்ணிக்கிறார் கன்வென்ஷனல் பேங்க்ல. நான் இஸ்லாமிக் பேங்க பேச இல்லை, இஸ்லாமிக் பேங்க் அது தனியான ஒரு பகுதி, அது ஒரு சாதாரண மிம்பர்ல தெளிவுபடுத்த முடியாது. பார்வைக்கு இஸ்லாமிக் சிஸ்டமும் கன்வென்ஷனல் சிஸ்டமும் ஒன்று போல விளங்கினாலும் ரெண்டும் வித்தியாசம். கன்வென்ஷனல்ல நாங்கள் லீஸ் பண்ற நேரமும் கூட கட்டுறோம், இஸ்லாமிக்ல கட்டினாலும் கூட கட்டுறோம், வட்டி தான் என்று நாங்க எங்கட சாதாரண புத்தியை போட்டு யோசிக்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால கன்வென்ஷனல் பேங்க்ல நாங்கள் லீஸ் பண்ணியிருந்தா, அங்க லோன் போட்டிருந்தா, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். வட்டியில எடுக்கிற ஒரு திர்கம் பணம் தாயோட 36 தடவை விபச்சாரம் செஞ்சதற்கு சமன். 36 தடவை விபச்சாரம் செஞ்சதற்கு சமன். குர்ஆன் அல்லாஹ் தெளிவாக சொல்றான், வட்டி எடுக்கிறவங்க அல்லாஹ்வோட யுத்தத்துக்கு தயாராகுங்க. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வோட யுத்தத்தை செய்ய தயாரானவங்க, தைரியம் உள்ளவங்க, தாராளம் வட்டியில கை வைங்க, தாராளம் வட்டியில கை வைங்க. அல்லாஹ்வோட யுத்தம் செய்ய முடியுமாக இருந்தா வட்டியில கை வைத்து சரித்திரத்துல முன்னேறியவர்கள் யாரும் இல்லை, யாரும் இல்லை. வட்டியில கை வைங்க, பிசினஸ் முன்னேற மாதிரி விளங்கும், இருந்ததையும் இழந்து ரோட்டுக்கு இறங்குவார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஹதீஸ் குர்ஆன், தெளிவான குர்ஆன். யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டி அழிக்கும். வட்டி எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் ஃபைன் ஆகிபத்தஹு இலா குல், அதனுடைய முடிவு அழிவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செஞ்சாங்க. வட்டி எடுக்கிறவன், கொடுக்கிறவன், சைன் பண்றவன், அக்ரிமெண்ட்டை எழுதுறவன் எல்லோரும் நாசமா போகட்டும். நபீர வாயால நாசமா போகட்டும் ஒருவன் பதுவா கேட்டா அவன் எங்க வட்டியில கை வைத்து முன்னேறலாம்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நிறைய வியாபாரங்களை சுத்தமாக்குவோம், வட்டியிலிருந்து தௌபா செய்வோம், கொடுக்க வேண்டிய கடன்களை பரிசீலனை செய்து அதற்குரிய ஏற்பாடு செய்வோம். மௌத்தாகிற நேரம் யாருக்கும் கடன் இல்லாமல் நல்ல மௌத்தை அடையக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானா.